الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، ما بعد. باب تحريم الهجران بين المسلمين فوق ثلاثة أيام إلا لبدعة في المهجور أو تظاهر بفسق أو نحو ذلك. قال الله تعالى: إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم. وقال تعالى: ولا تعاونوا على الإثم والعدوان. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்கள், நாம் தொடர்ச்சியாக மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட பாடங்கள் ரியாது சாலிஹினுடைய புத்தகத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு இருநூத்தி எண்பதாவது பாடம், முஸ்லிம்களுக்கிடையே மூன்று நாட்களுக்கு மேல் வெறுப்புணர்வு கூடாது. ஆனால் புதிய செயலை மார்க்கத்தில் பிதஅத்தான விஷயங்கள் பெயரால் உருவாக்கினாலோ அல்லது பகிரங்கமாக பாவம் செய்தாலோ அல்லது அது போல இருந்தாலே தவிர. இப்போ இங்கு பொதுவாக ஒரு முஸ்லிம் என்பவர் மற்ற ஒரு சமுதாயத்தில் வாழும் பொழுது நல்ல விதமாக ஒரு சகோதரர்களாக வாழ வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது. ஆனால் சில நேரத்தில் மனஸ்தாபத்தினாலும் சில பேச்சு வார்த்தைகளினாலும் மனசு புண்படும் அளவுக்கு சிலர் பேசுகின்றனர். இதனால் நம்முடைய நமக்கு ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்தி அவங்களுடைய உறவை நாம் துண்டிக்கக்கூடியதோ அல்லது அவருடன் பேசாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இது ஏற்படுவதுதான். இந்த மாதிரி விஷயத்தில் மார்க் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை என்று பார்க்கும் பொழுது, ஒரு முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒருவருக்கு ஒரு சகோதரர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய சில விஷயங்களை அவர்கள் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சூரத்துல் மாயிதாவுடைய சூரத்துல் ஹுஜராத்துடைய பத்தாவது வசனத்தில் சொல்லும் பொழுது, நிச்சயமாக இரு விசுவாசி இறை விசுவாசிகள் சகோதரர்கள் ஆவார், எனவே உங்களின் சகோதரர்களுக்கிடையே நீங்கள் சமாதானம் உண்டாக்குங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றான். அதே போல சூரத்துல் மாயிதாவுடைய இரண்டாவது வசனத்திலும் சொல்லும் பொழுது, வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், நீங்கள் குற்றமிழைத்தல் பகைமை கொள்ளுதல் ஆகியவற்றில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளாதீர்கள். எந்த விஷயத்தில் நீங்கள் உதவி செய்ய வேண்டும்? நன்மையான மற்றும் நற்செயல்கள் விஷயங்கள் நீங்கள் உதவி செய்யுங்கள், ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் சேர்ந்து செய்யுங்கள். ஆனால் ஒருவர் பகைமையோ அல்லது சில பாவமான செயல்களை செய்கின்றார் என்றால் அதற்கு நீங்கள் உடன்படிக்கையாகவோ அல்லது உடன் உடன் அவங்களுடைய உடன் இருப்பதோ அல்லது அவர்களில் நீங்க உதவி செய்யாதீர்கள் என்று மார்க்கம் நமக்கு தெரியப்படுத்திருக்கின்றது. அதனால்தான் புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவருக்கொருவர் உறவை துண்டித்துக் கொள்ளாதீர்கள், ஒருவருக்கொருவர் பகைமை கொள்ளாதீர்கள், ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், நீங்கள் அல்லாஹ்வின் அடிமைகளாக சகோதரர்களாக இருங்கள். ஒரு முஸ்லிமுக்கு தன் சகோதரனை மூன்று நாட்களுக்கு மேல் வெறுத்திருக்க அனுமதி இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். புகாரில் வரக்கூடிய ஆறாயிரத்தி அறு அறுபத்தி ஐந்தாவது வசனமும் முஸ்லீமில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் முன்னால் நிறைய விஷயங்கள், பொறாமை கொள்வது, பகைமை கொள்வது, ஒருவருக்கு ஒருவர் நாம உறவை துண்டித்துக் கொள்ளக்கூடிய விஷயத்தில் நாம் நீண்ட விளக்கத்தை நாம இதற்கு முன்னால் அமர்வுகளில் பார்த்தோம். இந்த தலைப்பில் வரக்கூடிய விஷயம் என்ன? ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரனுடைய சில மனஸ்தாபத்தினால மூன்று நாட்களுக்கு அதிகமாக உறவை துண்டித்து பேசாமல் இருக்கக்கூடாது. அப்ப இதுல என்ன இருக்கு? முதல் விஷயம், உறவை துண்டிக்கக்கூடிய விஷயத்தில் தடை செய்யப்பட்டது. இரண்டாவது, சரி மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு, உங்களுக்கு நோயினை ஏற்பட்டிருக்கு, அவங்களுடைய சில வார்த்தை உங்களுடைய மனசு புண்படும் அளவுக்கு ஏற்பட்டிருக்குன்னா உங்களுக்கு என்ன அனுமதி? மூன்று நாட்கள் நீங்கள் அவர்களுடன் பேசாமலோ அல்லது தொடர்பு கொள்ளாமல் இருப்பது மார்க்கம் நமக்கு அனுமதிக்கின்றது. மூன்று நாட்கள். இது தனிப்பட்ட என்னுடைய வாழ்க்கையில சிலருடைய சில வார்த்தை எனக்கு புண்படும் அளவுக்கு இருந்தா அவரிடம் பேசாமல் எனக்கு மூன்று நாட்கள் மட்டும்தான் அனுமதி. அதற்கு பிறகு நான் என்ன செய்ய வேண்டும்? பேசக்கூடிய விஷயத்திலோ அல்லது அவருடன் அட்லீஸ்ட் நாம சலாம் சொல்லக்கூடிய விஷயத்தில் நம்முடைய உறவை நாம் பேண பேணிக் கொள்ள வேண்டும். இது தனிப்பட்ட ஒரு விஷயங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயம். ஆனால் இதுவே மார்க்க ரீதியான விஷயங்களில் ஒரு நம்முடைய உறவோ அல்லது நம்முடைய ஒரு முஸ்லிம் சகோதரர் ஒரு பிதஅத்தான விஷயம் செய்கின்றார் என்றால் அவருக்கு உபதேசம் செய்யப்படுகின்றது, அவருக்கு நினைவூட்டல் செய்யப்படுகின்றது, மார்க்கத்தில் இந்த விஷயங்கள் செய்யக்கூடாது, அல்லது பாவமான விஷயங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார், ஹராமான விஷயங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார், வட்டியோ அல்லது மற்ற விஷயங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஒரு சகோதரன் என்ற அடிப்படையில நாம் நினைவுபடுத்துகின்றோம். ஆனாலும் அவர் மீறுவது கிடை அந்த விஷயத்தை விட்டு விலகுவது கிடையாது என்றால் அந்த நேரத்தில் மூன்று நாட்களுக்கு அதிகமாகும் என்ன செய்யலாம்? அவருடன் உறவை துண்டிக்கக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ளலாம். மார்க்கம் இதை அனுமதிக்கின்றது. எதற்காக? மார்க்கத்தின் மார்க்கத்திற்காக தீனுடைய விஷயத்தை சீர்குலைக்கவோ அல்லது ஹராமான விஷயத்தில் பாவத்தில் அவர் ஈடுபடுகின்றார் என்றால் அவருடைய அவரை துண்டித்துக் கொண்டு வாழும் பொழுது அவர் உணர்ந்து அவர் பயந்து இவருடைய உறவு எனக்கு தேவை என்ற அந்த அச்சத்தில் அந்த பாவங்கள் விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்றால் மூன்று நாட்களுக்கு அதிகமாகவும் என்ன செய்யலாம்? பய பைக்காட் செய்யலாம். இதற்கு என்ன ஆதாரம்?
நாம தபூக்குடைய போரை பற்றி நாம் அறிந்திருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல தபூக்குடைய போர் ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். அங்கு மூன்று சஹாபாக்கள், மிக சிறந்த ஈமானியர்களாக இருந்த மூன்று சஹாபாக்கள் அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்வதிலிருந்து கொஞ்சம் தாமதப்படுத்தினாங்க. அவங்களுடைய தாமதம் ஆனக்குரிய காரணம் என்னென்றால் தஸ்வீஃப் என்று சொல்லக்கூடிய தள்ளி போடுதல். இன்னைக்கு இல்ல, கொஞ்ச நேரத்துல போயிடலாம், அடுத்ததாக போகலாம், அடுத்த நாள் போகலாம், என்னுடைய குதிரை ரொம்ப வேகமானது, சீக்கிரம் போய் நான் படையில கலந்து கொள்ள, இப்படி என்று கொஞ்சம் இந்த தள்ளி போடுதல் என்று சொல்லக்கூடிய விஷயம் செய்ததனால மூன்று சஹாபாக்கள் காபிர் பின் மாலிக், ரபியா பின் ரபியா, அதே மாதிரி முராரா முராரா பின் ரபியா, காபிர் பின் மாலிக், இன்னொரு சஹாபி உமைய இப்னு நாம் ஹிலால் இப்னு உமையா. இந்த மூன்று சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு சென்று திரும்பி வந்துட்டாங்க. இவங்களால போக முடியல. கடைசியில முனாஃபிகீன்கள், நயவஞ்சகர்களும் போகாமல் தான் இருந்தாங்க. அவங்க வந்து பொய் சொல்லி, அல்லாஹ்வுடைய தூதரிடம் பொய் சொல்லி, பொய் சத்தியம் செய்து எங்களுடைய வீடு இப்படி எல்லாம் இருந்தது, பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே கேட்கல. ஏன்னா இவர்களுடைய நிலை அல்லாஹ் அவர்கள் அல்லாஹு தஆலா அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியப்படுத்தி விட்டார். இவர் நயவஞ்சகர்கள் தான், பொய் சாட்சி எல்லாம் சொல்லி செய்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டாங்க. ஆனால் இந்த மூன்று சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க பாருங்க. ஈமானில் உச்சக்கட்டத்தில் இருந்த ஈமானில் உச்சக்கட்டத்தில் இருந்த சஹாபி இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிலை எப்படி என்றால், உஹதுடைய போர்ல உஹதுடைய போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்யப்பட்டார் என்ற வதந்தி பரப்பும் பொழுது பரவும் பொழுது அங்கு முஸ்லிம்களுடைய சூழ்நிலை எப்படி என்றால், அல்லாஹ் அக்பர், சிதறப்பட்ட ஒரு ஈசலை போலதான் இருந்தது. அதை எல்லாரையும் ஒருங்கிணைத்த இந்த விஷயத்துல கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூரத்திலிருந்து பார்த்த உடனேயே அந்த முஸ்லிம்களுக்கு சத்தமிட்டு அழைத்தார்கள், நீங்கள் சந்தோஷமாகுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள் என்று ஒருங்கிணைத்தார்கள். அப்படிப்பட்ட கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு இவர் ஒரு விஷயத்தினால தாமதப்படுத்தியதுனால அல்லது தள்ளி போட்டதுனால போகல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, மூணு பேரையும் சோசியல் பைகாட் செய்யப்பட்டது. சமூகத்துடைய விஷயத்துல தொடர்பு யாரும் தொடர்பு கொள்ளக்கூடாது, சலாம் சொன்னாலும் பதில் சொல்லக்கூடாது, குடுக்கல் வாங்கல் என்று எதுவுமே இருக்கக்கூடாது. எத்தனை நாட்கள்? கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள். அப்ப எந்த காரணத்துல இங்க செய்யப்பட்டது? மார்க்கத்துடைய சில அவர் செய்த அந்த விஷயத்தை அவர்களுக்கு உணர்த்துவதற்காக. இதனால அவங்களுக்கு என்ன படிப்பினை என்றால் ஈமான் இன்னும் அதிகரித்தது. அவங்களுடைய வாழ்க்கையில இத மாதிரி ஒரு விஷயம் வந்ததுனால அவர்களுடைய வாழ்க்கையில ஈமான் இன்னும் உறுதியானது. இதே சந்தர்ப்பத்தில் தான் ஒரு வெளிநாட்டு ஒரு அரசர் கஅப் இப்னு மாலிக்கு கடிதத்தை எழுதி அனுப்புறாரு. உன்னுடைய முஹம்மது என்ற நீ நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நபி உனக்கு இது மாதிரி செய்திருக்கின்ற என்று கேட் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீ என்னிடம் வந்து விடு, என் மகளை உனக்கு திருமணம் முடிக்க வைத்து என்னுடைய அரசாங்கத்தை பாதி என என்னுடைய ஆட்சி உனக்கு கொடுக்கிற, நீ இங்கு வந்துரு என்று சொல்லும் பொழுது கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், இந்த சோதனை விட இது பெரிய சோதனையாக தான் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கொஞ்சம் இந்த சமூக உடைய விஷயத்துல சமுதாயத்துல நமக்கு பைக்காட் செஞ்சாங்க, இது ஒரு பெரிய சோதனை என்றால் இதை விட ஒரு பெரிய சோதனை இவனுடைய இந்த கடிதம் வந்து எனக்கு இன்னும் பெரிய ஒரு சோதனை ஆகிவிட்டது என்று உடனே அந்த கடிதத்தை எரித்து விட்டார். இப்போ இது மாதிரி ஒரு விஷயத்தில் அங்கு என்ன செய்யப்பட்டது, அவருக்கு ஆஹ் மூன்று நாட்களுக்கு அதிகமாக பேசக்கூடாது என்ற விஷயங்கள் செய்யப்பட்டது, இது அனுமதிப்பட்டது. ஆனா இப்பொழுது கூட நம்முடைய உறவுகள்ல யாராவது இந்த மாதிரி திருமணத்துல சில விஷயங்கள் தடை செய்யப்பட்ட விஷயங்கள் செய்கின்றார்கள், அல்லது சில காரியங்கள் ஈடுபடுகின்றார்கள், வட்டியில விழுந்து விட்டார்கள். இப்போ நாம் அவங்களுடைய உறவை துண்டித்து கொண்டோம் என்றால் அவர்கள் அந்த பாவத்தை விடுவார்கள் என்றால், அதோடைய தாக்கம் ஏற்படும் என்றால் நாம் அதை செய்யணும், நாம் அதை செய்யணும். அவருக்குடைய நலனுக்காக நாம் பேச மாட்டோம்பா, உன்னுடைய உறவு நான் இந்த எதுவரை இந்த வட்டியை விட்டு நீ வரி வெளியே வர மாட்டையோ, உன்னுடைய வீட்டுல சாப்பிடுவதோ உன்னுடைய விஷயத்தை வாங்குவதோ என்பதை நான் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லும் பொழுது அவர் திருந்துவார் என்று அதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும். அதே ஒருவர் நாம் அவர் செய்யக்கூடிய பாவத்தை நான் அவரிடமிருந்து என்னுடைய உறவை துண்டித்துக் கொண்டு இருக்கும் பொழுது அவருக்கு இன்னும் வாசலை வெளியே திறந்த மாதிரிதான் ஆகிவிட்டது. முந்தியாவது நான் மறைந்து செய்யக்கூடியவனாக இருந்தேன், இப்ப எனக்கு கேட்கக்கூடியவன் யாரும் இல்லை. தனியாக அவன் இருக்கும் பொழுது பாவங்கள் அதிகமாக செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட மனிதருக்கு என்ன செய்ய முடியாது, நம்முடைய உறவை துண்டித்துக் கொண்டு வாழ முடியும், அந்த நம்ம வாழக்கூடாது. மாறாக அவரை நம்முடனே சேர்த்து வைக்க வேண்டும். ஏன்? கூட்டத்தில் நல்லவர்களுடைய கூட்டத்தில் இருக்கும் பொழுது அவருடைய அந்த பாவம் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தனியாக விட்டோம் என்றால் அது நிறைய ஒரு பிரச்சனைகள் தான் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த ஹதீசுகளை நமக்கு நினைவுபடுத்த விஷயம், மூன்று நாட்களுக்கு விட அதிகமாக நாம இந்த துண்டிக்கக்கூடிய விஷயத்தில் அஞ்சிக் கொள்ள வேண்டும். சுப்ஹானல்லாஹ், ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தையில பார்க்கும் பொழுது தன் சகோதரரை மூன்று நாட்களுக்கு இரவு மேல் வெறுத்திருப்பது ஒரு முஸ்லிமுக்கு அனுமதி இல்லை. இருவரும் சந்திக்கின்றனர், இவரை அவர் புறக்கணிக்கிறார், அவரை இவர் புறக்கணிக்கிறார். இவ்வாறு நடப்பது கூடாது. இவ்விருவரில் சிறந்தவர் முதலில் சலாம் கூறுபவரே என்று சுப்ஹான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஆறாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸும் முஸ்லிம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபதாவது ஹதீஸ். சுப்ஹானல்லாஹ், நாம் எதற்காக வாழ்றோம்? அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக தான் வரும். சில விஷயத்திற்காக சரி கோபம் ஏற்படும், மனிதன் என்ற இயல்பு, அது யாரும் வந்து இது பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கோபத்தை மூன்று நாட்களுக்கு பிறகு நாம அதை மறந்து நாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக எங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் சில பலவீனங்கள் இருக்கும், என்னுடைய தரப்பிலும் சில பலவீனங்கள் இருக்கும். நான் இங்கு மன்னித்து அவருடன் பேசுவதோ அல்லது சலாம் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஏற்படும் பொழுது அல்லாஹ்விடம் என்னுடைய அந்தஸ்து என்ன சிறந்தவராக ஆகும் என்று நாம் நினைவு கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய உறவுகளை நாம் சீர்படுத்திக் கொள்வோம். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடும் கடுமையான ஹதீசுகள் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உறவு துண்டிக்கக்கூடிய விஷயத்தில் எச்சரிக்கைக்கூடிய ஹதீஸில் பார்க்கும் பொழுது முஸ்லீமில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனம், இது அனைவரும் இது நாம் நினைவு கொள்ள வேண்டிய ஹதீஸை அஞ்சு இந்த விஷயத்தை படித்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் செயல்கள் அனைத்தும் அல்லாஹ்விடம் எடுத்து செல்லப்படு செல்லப்படுகின்றன. அப்போது அல்லாஹுக்கு இணை வைக்காத அனைவரையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். ஆனால் தனக்கும் தன் சகோதரனுக்கும் இடையே பகைமை கொண்டவனை தவிர இவர்கள் விஷயமாக அல்லாஹ் கூறும்போது இந்த இருவரும் சமாதானம் ஆகும் வரை இவரையும் இருவரையும் விட்டு விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என கூறினார்கள். அல்லாஹ் கூறினான் என்று. ஆக யோசிச்சு பாருங்க, நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடம் செல்லப்படும் பொழுது, எடுத்து செல்லப்படும் பொழுது அங்கு தாமதப்படுத்தப்படுகின்றது. நன்மை நமக்கு கிடைப்பதோ அல்லது நம்முடைய பாவ மன்னிப்புக்காகவோ தாமதப்படுத்தப்படக்கூடிய நிலை இப்படியே அது விடப்படும் பொழுது அதே நிலையில் நம்முடைய மௌத்து வந்துருச்சுன்னா, அதே நிலையில் நமக்கு மலக்குல் மௌத்துடைய வந்து விட்டார்கள் என்றால் நம்முடைய நிலை என்ன ஆகும்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யாருடைய முடிவு எப்பொழுது என்று தெரியாது. எத்தனையோ நாம் பார்க்கின்றோம். சமீபத்தில் நாம் பார்த்தோம், ஒரு சிறுவர், பதிமூணு வயசு சிறுவர், அவர் அல்லாஹ் அக்பர் மகரிப் வரை விளையாடி கொண்டிருந்தார். மகரிப்புக்கு பிறகு டயாலிசிஸ் செய்ய போகணும்னு சொல்லிட்டு போய் செய்த உடனேயே மூச்சு திணறி அவர் மௌத்தாகக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு வாழ்க்கை சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹுக்காக நம்முடைய மனசை நாம இது செய்து கொண்டு எந்த ஒரு மனஸ்தாபம் வைக்காமல் ஒருவருக்கொரு மன்னித்து நாம செய்யும் பொழுது இந்த வாழ் இந்த உலகத்துல நாம நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஆக இங்க மார்க்க நமக்கு எண்ணற்ற வழிமுறையை காண்பிக்கின்றது. இந்த விஷயங்கள் ஆஹ் உறவை துண்டிக்கக்கூடிய விஷயத்தில் நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். உறவை பேணக்கூடியவர் அல்லாஹ் அவருடைய உறவை பெறுகின்றார். உறவை துண்டிக்கக்கூடிய ஒரு உறவும் அல்லாஹு தாலா வந்து துண்டித்துக் கொள்கின்றான். இந்த விஷயத்தை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் உறவுகளை பேணக்கூடியவர்களாகவே அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. சில சந்தர்ப்பத்துல மனஸ்தாபம் ஏற் மனஸ்தாபம் ஏற்படும் பொழுது அதை மன்னிக்கக்கூடிய அந்த உன்னதமான ஒரு பண்புகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக.